இப்போ இதில் வந்து சிறிய அளவிலான ரசாயனங்களை பயன்படுத்தி அமிலம் துமிக்கப்பட்ட நீரை மின்பாக்குறதுக்கான ஒரு உபகரண அமைப்பை மேற்கொள்கிறதுக்கான செட்டப் தான் இதில் இருக்குது. உபகரணம் வந்து நான் சின்ன பிள்ளைகளுக்கு மருந்தை கொடுக்குறதுக்கு பயன்படுத்தப்படுற இந்த ட்ரொப்பர்ற இந்த முன்பகுதியை எடுத்து வச்சுக்கிறேன். ட்ரொப்பர்ற இந்த முன் ரெண்டு பகுதியை எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து ஒரு சிரிஞ்ச், அடுத்து வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு மருந்துகள் அளக்கிறதுக்காக வர இந்த ரெண்டு குப்பிகள் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து வந்து கார்பன் கோலுக்காண்டி நான் பென்சில் குருவல் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது இந்த ரெண்டையும் வச்சு ஒட்டி கொள்றதுக்காண்டி இந்த குளூகன் போடுற பகுதிகளை பொருத்தி கொள்றதுக்காண்டி இதில் ஓட்டை போடுறக்காண்டி ஒரு கோலையும் கோல் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ முதலாவது நான் என்ன செய்ய போகிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, அளந்து எடுக்கிறக்காண்டி வர இந்த பகுதியில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, மூன்று ஓட்டைகள் போட்டு அதில் ரெண்டு பக்கம் வந்து இந்த ரொப்பர்ற இந்த பகுதிகளையும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ள அமிலம் துமிக்கப்பட்ட நீரை செலுத்துறக்காண்டி இந்த சிரிஞ்சையும் பொருத்தி கொள்றக்காண்டி தான் இந்த மூன்று துவாரங்கள் நட போகிறேன். அதில் இந்த இன்சுலின் சிரிஞ்சில் இந்த முன் பகுதியை நான் என்ன செய்ய போகிறேன்டா வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்புறம் இந்த இன்சுலின் சிரிஞ்சில் இந்த முன் பகுதியை வெட்டி அகற்றி கொள்ள போகிறேன் இதுலேருந்து. இப்போ நான் அந்த வெட்டி அகற்றி அந்த சிரிஞ்சிற பகுதியை இதில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது என்ன செய்ய போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மருந்துகள் அளக்கிற இந்த பகுதி இந்த உபகரண தொகுதியில் வந்து என்ன செய்ய போகிறோன்னா மூன்று ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். அப்போ அதுக்காண்டி நான் என்ன செய்யணும்னு வந்து பார்த்திங்கன்னா, நெருப்பில் இதை சூடுபடுத்தி போட்டு இதில் மூன்று அளவான துவாரங்கள் இட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் மூன்று துவாரங்கள் இடப்பட்டிருக்குது. அடுத்த கட்டமாக நான் என்ன செய்ய போகிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரொப்பர்ற இந்த பகுதியை இந்த ரெண்டு சைட் துவாரங்களினூடாக செலுத்தி கொள்ள போகிறேன். அதே மாதிரி துவாரத்தில் இந்த பகுதியிலையும் ரொப்பர்ற பகுதியை பொருத்தி கொள்ள போகிறேன். இந்த இதில் உள்ள இந்த நடுத்துவாரத்தில் இந்த சிரிஞ்ச் பகுதியை செலுத்தி கொள்ள போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டோப்பர் இந்த ரெண்டு பகுதியும் ரெண்டு சைட்லேயும் இருக்குது. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அமிலம் துமிக்கப்பட்ட நீரை இந்த துவாரத்துக்குள்ளால் உள்ள செலுத்துறதுக்காக நடுவில் இந்த சிரிஞ்சையும் பொருத்தி கொண்டிருக்கிறேன். அடுத்த கட்டமாக இந்த சிறிய அளக்கிறதுக்காக தரப்பட்ட இந்த உபகரணத்தை இதுக்குள்ளே நான் செலுத்தி கொள்ள போகிறேன். அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு உபகரண தொகுதி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மின்வாயை செலுத்துறக்காண்டி இந்த ரெண்டு துவாரங்களை இட்டு அதுக்குள்ளால நான் என்ன செய்வேன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த உபகரண தொகுதியில் அதை பொருத்தி கொள்வேன்.
ஆணியால் ரெண்டு துவாரங்கள் போட்டு அதுக்குள்ளே நான் வந்து இந்த கார்பன் கோல்களை செலுத்தி இருக்கிறேன். அப்போ இனி என்ன செய்ய போகிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாயு சேகரிப்பு தொகுதிக்குள்ளே இந்த கார்பன் கோல்கள் இருக்கிற மாதிரி வச்சு இதை நான் இதோட ஜாயின் பண்ணிக்கொள்ள போகிறேன். இல்லை, இந்த பகுதிக்குள்ளால் தண்ணி செலுத்தின மாதிரி இருந்தால் வெளியே வரும். அதே மாதிரி இதில் நம்ம ஓட்டை போட்டிருக்கபடியால் இதுக்குள்ளால் உருவாகிற வாயு வந்து வெளியேறலாம். அப்போ இதை தடுக்கிறக்காண்டி இந்த ஏரியாவையும் அதே மாதிரி இதில் கீழ்ப்பகுதியையும் வந்து நான் குளுகோனை பயன்படுத்தி ஒட்டிக்கொள்ள போகிறேன். இப்போ நான் வந்து தேவையான பகுதிகளை குளுவை பயன்படுத்தி சீல் பண்ணிட்டேன். இப்போ உங்களோட குளுகன் இல்லை, இல்லாட்டி குளு எடுக்கிற கஷ்டமாக இருந்துட்டா இதுக்கு பதிலாக நீங்கள் மெழுகுதிரியில் உள்ள மெழுகை பயன்படுத்தி கூட இந்த பகுதிகளை ஒட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்க போகுது. இப்போ அமிலம் துமிக்கப்பட்ட நீரை மின்பகுத்து கொள்றதுக்கான ஒரு சிறிய அளவிலான உபகரண தொகுதி தயாராக்கப்பட்டிருக்குது. அப்போ அடுத்த வீடியோவில் வந்து இந்த தொகுதி எப்படி வேலை செய்யுதுன்றதை நம்ம பார்த்துக்கொள்ளலாம்.
தளகோட தொடர்பான இணைய விடயங்களுக்கான வீடியோ லிங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு, பார்க்காட்டி பார்த்துக்கொள்ளுங்க. மேலும் இவ்வாறான வீடியோக்களை பெற்றுக்கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. நன்றி.